ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுமதி மாமி. வழக்கம் போல் ஒரு நல்ல பதிவை உங்களோட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நீங்கள் சில சமயங்களில் போன ஜென்மத்தில் நான் செஞ்ச பாவம் தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சலிச்சுக்கிறது உண்டா? இல்லை சில சமயங்களில் நானும் கூட ஏதோ போன ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சுருக்கேன் போல் இருக்கே அப்படின்னு சந்தோஷப்படுறது உண்டா? நம்மளோட முன் ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறது உண்டா? நம்மளோட முன்ஜென்ம தொடர்ச்சி இந்த ஜென்மத்தில் வரும்னு நீங்கள் நம்புறது உண்டா? அப்படின்னா இந்த கதை உங்களுக்காக. ஆமாங்க, முற்பிறப்பின் தொடர்ச்சியா அடுத்த பிறவி எடுத்த மூணு நபர்களை பற்றிய கதைதான் இது. யார் அந்த மூணு பேர்? ஹரிச்சந்திரன் மனைவி சந்திரமதி, மகாபாரதத்தில் வரும் கர்ணன், மகாபாரதத்தின் நாயகியான திரௌபதி. இப்போ கதைக்குள்ள போகலாமா? முதல்ல சந்திரமதியோட பூர்வ ஜென்ம கதை. புனிதமான காசி நகரம். அந்த காசி நகரத்து மன்னனின் மகள் மதிவாணி, சிறந்த அழகி, குணவதி. அவளுக்கு அன்று சுயம்வரம். அவளை அடைய பல நாட்டு மன்னர்களும் ஆசையுடன் அந்த மண்டபத்தில் குழுமியிருந்தார்கள். காசி மன்னன் அந்த மன்னர்களை பார்த்து, இந்த கூண்டில் அடைப்பட்டுள்ள சிங்கத்தை அடக்கி வெற்றி பெறுபவர் யாரோ அவருக்கு என் புதல்வி மாலை சூட்டுவாள் என்று அறிவிப்பு செய்தார். என்னது, கூண்டுக்குள் உள்ள சிங்கத்தை அடக்குவதா என்று சிலர் பயந்தனர், சிலர் பதுங்கினர், சிலர் சிங்கத்தின் வாயில் சிக்கி பலியாவதா என்று ஒதுங்கினர். ஒட்டுமொத்த அரண்மனையும் திகைப்புடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. சில நிமிடங்களுக்கு அங்கே பெரும் அமைதி. அப்போது மகத நாட்டு மன்னன் திரிலோச்சனன் ஆசனத்தை விட்டு எழுந்தான். நான் அடக்குகிறேன் என்று அறைகூவல் விட்டான். கூண்டை நோக்கி வீர நடை நடந்தான். கூண்டின் அருகே சென்றதும் கைகூப்பி இறைவனை பிரார்த்தித்தான். பிறகு கூண்டின் கதவை திறந்து உள்ளே புகுந்தான். மதிவாணி உட்பட அனைவரும் அடுத்து என்ன நடக்குமோ என்று பீதியுடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். சிங்கம் திரிலோச்சனன் மீது பாய்ந்தது. சுமார் அரை மணி நேர போராட்டம். சிங்கத்தை அடக்கி தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தான் திரிலோச்சனன். சபையில் பெருத்த ஆரவாரம். அப்புறம் என்ன, திரிலோச்சனின் அருகே மணக்கோலத்தில் அமர்ந்திருந்தாள் மதிவாணி. வேத கோஷங்கள் முழங்க மகிழ்ச்சி ஆரவாரத்திற்கு இடையே மதிவாணியின் சங்கு கழுத்தில் திருமாங்கல்யம் பூட்டினான் திரிலோச்சனன். அன்று மாலை மனைவி மதிவாணியுடன் சென்று கங்கையில் நீராடி காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியையும் வணங்கினான் திரிலோச்சனன்.
பிறகு மனைவியிடம் பேசியபடியே கங்கைக்கரை ஓரமாக நடந்து வந்து கொண்டிருந்தான். அப்போது சுயம்வரத்தில் தோற்றுப்போன மன்னன் ஒருவன் இவன் மீது பொறாமை கொண்டு இவனது பின்புறமாக வந்து இவன் அறியாமல் வாளால் அவன் தலையை வெட்டி விட்டான். மாண்டான் திரிலோச்சனன். இந்த செய்தி கேட்டு காசி நகரமே துன்பத்தில் ஆழ்ந்தது. திருமணமான அன்றே கணவனை இழந்த துர்பாக்கியசாலி மதிவாணி அழுதாள், புலம்பினாள். எவராலும் அவளை தேற்ற முடியவில்லை. அழுது புரண்ட மதிவாணி ஒரு முடிவெடுத்தாள். விடியும் முன் கங்கைக்கரையை அடைந்தாள். தாயே கங்கையம்மா, கணவர் சென்ற இடத்திற்கே நானும் செல்ல விரும்புகிறேன், என்னை ஏற்றுக்கொள் என்று கதறியவாறு கங்கையில் பாய்ந்தாள். இந்த சூழலில் கௌதம முனிவர் கங்கை நீரில் நின்றவாறு இறைவனை தியானித்தபடி கதிரவனை நோக்கி கரம் குவித்து அனுஷ்டானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவர் காலில் ஏதோ ஒன்று தட்டுப்பட்டது. நிஷ்டை கலைந்தது. அவர் கண்ணில் பெண் ஒருத்தியின் உடல் தென்பட்டது. சட்டென்று அந்த பெண்ணை இழுத்து கரையில் போட்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு கண் விழித்த அவள் கௌதம முனிவரை கண்டதும் பதறி எழுந்தாள். அவர் காலடியில் விழுந்து அழத் தொடங்கினாள். தீர்க்க சுமங்கலி பவ, பெண்ணே எழுந்திரு, கலங்காதே, ஏன் அழுகிறாய் என்றார் முனிவர். சுவாமி, மாங்கல்யம் கழுத்தில் ஏறிய சில மணிகளில் கணவனை பறிகொடுத்த என்னை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்துகிறீர்களே என்று அழுதாள் அவள். அழுதபடியே தன் கதையையும் கூறினாள். முனிவரோ, பெண்ணே வருந்தாதே, காரணம் இல்லாமல் எந்த காரியமும் நடைபெறாது, என் வாக்கும் பொய்க்காது. நீ உன் மனதை ஒருமுகப்படுத்தி தவம் செய்து ஆத்ம சாந்தி அடைவாயாக. உன் கழுத்தை அலங்கரிக்கும் திருமாங்கல்யத்துடன் நீ மறுபிறவி எடுப்பாய். திரிலோச்சனன் அப்போது சூரிய குலத்தில் பிறப்பான். உனது மாங்கல்யம் அவன் கண்களுக்கு மட்டுமே தெரியும். அவனையே மீண்டும் மணந்து நீங்கள் இருவரும் இணை பிரியாமல் வாழ்வீர்கள் என்று வாழ்த்தினார். அதன்பின் மதிவாணி அவரது ஆசிரமத்திலேயே தங்கி தவமியற்றி ஆவி பிரிந்தாள். அவளே மறுபிறப்பில் சந்திரமதியாக கழுத்தில் திருமாங்கல்யத்துடன் பிறந்தாள். திரிலோச்சனன் சூரிய குலத்தில் திருசங்குவின் மகனாக அரிச்சந்திரனாக பிறந்தான். சந்திரமதி பிறந்த உடனேயே அவள் கழுத்தில் இருக்கும் திருமாங்கல்யம் யார் கண்ணுக்கு தெரிகிறதோ அவனே இவளுக்கு மணவாளன் என்று அசிரீரி கேட்டது. பெற்றோர் மகிழ்ந்தனர். சந்திரமதியும் வளர்ந்து மணப்பருவத்தை அடைந்தாள். மீண்டும் சுயம்வரம் நடந்தது. அந்த சுயம்வரத்திற்கு ஹரிச்சந்திரனும் வந்திருந்தான். சந்திரமதியின் கழுத்தில் இருந்த திருமாங்கல்யம் ஹரிச்சந்திரனுக்கு மட்டுமே தெரிந்தது. அவன் உடனே, ஏற்கனவே கழுத்தில் மாங்கல்யம் இருக்கும் பெண்ணிற்கு மீண்டும் திருமணமா என்று கேட்டான்.
சந்திரமதியின் பெற்றோர் அவள் பிறந்தபோது கேட்ட அசிரீரி வாக்கை கூறி மகிழ்ச்சியுடன் இருவருக்கும் மணமுடித்து வைத்தனர். முனிவரின் வாழ்த்துப்படி அவரது வாக்கின்படி மீண்டும் மறுபிறவியில் தன் கணவனை அடைந்தாள் மதிவாணி என்கின்ற சந்திரமதி. தொடர்ந்து அடுத்த கதைக்குள் செல்லலாமா? அழகான வனம், அமைதியான இடம். தானாசுரன் என்னும் அரக்கன் அங்கே சாகா வரம் வேண்டி கடும் தவம் இருந்தான். தவத்தின் பயனாக அவனுக்கு தரிசனம் தந்தார் சிவபெருமான். எந்த ஒரு ஜீவாத்மாவும் மரணத்தை தவிர்க்கவே முடியாது, எனவே வேறு வரம் கேள் என்றார். உடனே தானாசுரன், இறைவா, எனக்கு ஆயிரம் குண்டலங்களுடன் உயிர்கவசம் ஒன்றும் தர வேண்டும். இவை எனது உடலை விட்டு நீங்காதவரை மரணம் என்னை நெருங்கக்கூடாது என்று வரம் கேட்டான். அப்படியே ஆகட்டும் என்று கூறி மறைந்தார் ஈசன். பிறகென்ன, வழக்கம் போல ஆணவம் தலை தூக்க தானாசுரனின் அட்டூழியங்கள் ஆரம்பமாயின. இவனது கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் இந்திரனின் தலைமையில் மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டனர், அபயம் கேட்டனர், அவனை அழிக்க வரம் கேட்டனர். அசுரனை அழிக்க திருவுளம் கொண்டார் திருமால். சக்கராயுதத்தை ஏவினார். சீறி புறப்பட்டது சக்கராயுதம். தலை தெறிக்க ஓடினான் தானாசுரன். விடாமல் துரத்தியது சக்கராயுதம். அவனின் குண்டலங்களை ஒவ்வொன்றாக அறுத்து எறிந்தது. அவற்றின் எண்ணிக்கை குறைய குறைய அசுரனின் பலமும் குறைந்து கொண்டே வந்தது. உயிர்கவசமும் ஒரே ஒரு குண்டலமும் மட்டுமே மிஞ்சிய நிலையில் சிவபெருமானை சரணடைந்தான் அசுரன். பகவானே, காப்பாற்றுங்கள். தானாசுரா, உன்னை துரத்தி வரும் சுதர்சனம் ஒரு காலச்சக்கரம். காலத்தின் அதிபதி கதிரவன். எனவே நீ அவனை நாடினால் பலன் உண்டு என்றார் சிவபெருமான். அதன்படியே சூரிய பகவானிடம் ஓடினான் தானாசுரன். அவர் முன் விழுந்து வணங்கினான். தன்னை காக்கும்படி வேண்டினான். யார் நீ? உலகத்தை ரட்சிக்கும் மும்மூர்த்திகளிடம் செல்லாமல் என்னிடம் ஏன் வந்தாய் என்று கேட்டார் சூரிய பகவான். சிவபெருமான் தான் உங்களிடம் சரணடையச் சொன்னார். என்னை காப்பாற்றுவதாக தாங்கள் உறுதி அளித்தால் நான் முழு விவரங்களையும் சொல்லுவேன் என்றான் தானாசுரன். வேறு வழி இல்லாமல் சூரிய பகவானும் அவனை காப்பாற்றுவதாக உறுதி தந்தார். அதன் பிறகு தன்னை பற்றி அவரிடம் விவரித்தான் தானாசுரன். சூரிய பகவானே, என் பெயர் தானாசுரன். பரமேஸ்வரன் அருளால் ஆயிரம் குண்டலங்கள் மற்றும் உயிர் கவசத்துடன் வாழ்ந்து வந்தேன். ஆனால் தேவர்களது தூண்டுதலால் என்னை அழிக்க சக்கராயுதத்தை பிரயோகித்து விட்டார் மகாவிஷ்ணு.
அது எனது குண்டலங்களில் ஒன்றை தவிர மற்றவற்றை அறுத்தெறிந்து விட்டது. மிச்சம் இருக்கும் ஒரு குண்டலத்தையும் கவசத்தையும் இழந்து விட்டால் நான் உயிர் தப்ப முடியாது. தாங்களே எனக்கு அபயம் தர வேண்டும் என்றான். இதை கேட்டதும் சூரிய பகவான் திடுக்கிட்டார். அடடா, அவசரப்பட்டு அசுரன் ஒருவனை காப்பாற்றுவதாக வாக்கு தந்து விட்டோமே என்று வருந்தினார். என்றாலும் வேறு வழியில்லாமல் தானாசுரனை சிறு கோதுமை அளவுக்கு மாற்றி விழுங்கிவிட்டார். மறுகணம் அவர் முன் வந்து நின்றது சக்கராயுதம். சக்கரத்தாழ்வாரே, அறியாமல் அசுரனுக்கு அபயம் அளித்து விட்டேன் என்று வருத்தத்துடன் விவரித்தார் சூரிய பகவான். இப்போது என்ன செய்வது? அங்கு பிரசன்னமானார் மகாவிஷ்ணு. அவரை வணங்கினார் சூரிய பகவான். சூரிய தேவா, அசுரனுக்கு நீ அளித்த வாக்கை நிறைவேற்ற அவனை அழிக்காமல் விட்டுவிடுகிறேன். துவாபர யுகத்தில் குந்தி போஜனின் வளர்ப்பு மகளான குந்தி தேவி குழந்தை வேண்டி உன்னை பிரார்த்திப்பாள். அப்போது உன் வயிற்றில் உயிரணுவாய் மாறியிருக்கும் தானாசுரனை அவளுக்கு அளித்துவிடு. பாரபட்சம் இன்றி உலகுக்கு ஒளி தரும் உனது நற்குணம் அவனிடமும் உண்டாகட்டும் என்று அருளி மறைந்தார் மகாவிஷ்ணு. காலங்கள் உருண்டோடின. துவாபர யுகம். ஒரு சமயம் குந்தி போஜனின் அரண்மனைக்கு வருகை தந்தார் துர்வாச முனிவர். அவருக்கு சிறப்பான பணிவிடைகள் செய்தாள் சிறுமி குந்தி. மனம் மகிழ்ந்தார் அவர். குந்தி தேவியின் வாழ்க்கையில் பிற்கால நிகழ்வை ஞானத்தால் அறிந்தார் அவர். அதனால் குந்திக்கு ஒரு வரம் தந்தார். மந்திர உபதேசம் செய்தார். இந்த மந்திரத்தை சொல்லி நீ எந்த தேவதையை எண்ணி அழைக்கிறாயோ அந்த தேவதை வந்து தன்னுடைய மகிமையை கொண்டு ஒரு புத்திரனை உனக்கு தரும் என்று அருளி செய்தார். பிறகு போயே விட்டார். ஒரு நாள் வான வீதியில் பயணிக்கும் சூரியனைக் கண்ட குந்தி தான் பெற்ற வரத்தை பரிசோதிக்க எண்ணினாள். உடனே கண்களை மூடி துர்வாசர் உபதேசித்த மந்திரத்தை உச்சாடனம் செய்ய ஆரம்பித்தாள். மகாவிஷ்ணு அருளியபடி குந்தி தேவிக்கு குழந்தை வரம் தரும் வேளை வந்துவிட்டதை உணர்ந்த சூரியதேவன் தன்னுள் இருக்கும் தானாசுரனின் உயிரணுவை குழந்தையாக்கி குந்தி தேவியின் கைகளில் தந்தார். முற்பிறவியின் பயனாக உயிர் கவசத்துடனும் குண்டலத்துடனும் பிறந்திருந்த குழந்தையைக் கண்டு திகைத்து விட்டாள் குந்தி தேவி. திருமணமாகும் முன்பே குழந்தையா, உலகம் பழிக்குமே என்று வருந்தி செய்வதறியாது யோசித்தாள். பிறகு ஒரு மரப்பெட்டியில் குழந்தையை வைத்து மூடி ஆற்றில் மிதக்க விட்டாள்.
ஆற்று நீரில் மிதந்து சென்ற பேழை தேரோட்டி ஒருவனது கையில் அகப்பட்டது. அதன் உள்ளே குழந்தையைக் கண்ட அவன் பெரிதும் மகிழ்ந்தான். அந்த குழந்தைக்கு ராதேயன் என்று பெயரிட்டு அன்புடன் வளர்த்தான். இவ்வாறு சூரியகுமாரன் தேரோட்டி மகனாக வளர்ந்தான். கவசத்துடனும் குண்டலத்துடனும் பிறந்த அந்த குழந்தையே பிற்காலத்தில் இல்லை என்று சொல்லாத வள்ளல் கர்ணன் ஆனது. முற்பிறவியின் பயனாக எஞ்சியிருந்த குண்டலத்துடனும் கவசத்துடனும் வாழ்க்கையை தொடர்ந்தது. பதிவோட அடுத்த கதை மகாபாரதத்தின் கதாநாயகியான திரௌபதியின் கதை. அதனால தொடர்ந்து கதையை கேளுங்க. அரக்கு மாளிகையில் இருந்து தப்பிய பஞ்ச பாண்டவர்கள் தங்களை பிராமண வேடத்தில் மறைத்து கொண்டு வாழ்ந்த காலத்தில் பாஞ்சால நாட்டுக்கு வர நேர்ந்தது. அங்கே திரௌபதியின் சுயம்பரத்தில் பிராமண வேடத்தில் இருந்த அர்ஜுனன் கலந்து கொண்டான். திரௌபதியை பரிசாக வென்றான். ஐவரும் தாய் குந்தியிடம் வந்தனர். தர்மர், தாயே, இன்று அபூர்வமான பிக்ஷையோடு வந்திருக்கிறோம் என்று கூற, திரும்பி கூட பார்க்காத குந்தி தேவி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஐவரும் ஒற்றுமையாக பங்கிட்டுக் கொள்ளுங்கள் என்று கூறிவிடுகிறாள். பிறகுதான் அந்த அபூர்வமான பிக்ஷை அழகி திரௌபதி என்று தெரிகிறது. ஐயோ, ஒரு பெண்ணை ஐவரும் பங்கிட்டுக் கொள்வதா? குந்தி தேவி, பாண்டவர்கள், திரௌபதி, திரௌபதியின் சகோதரன் திருஷ்டத்யும்மன், தந்தை துருபதன் அனைவருக்கும் குழப்பம், கலக்கம். அப்போது அந்த குழப்பத்திற்கு விடையளிக்க அங்கு வியாச முனிவர் வருகிறார். அனைவரும் அவரை வரவேற்று உபசரித்து தங்கள் குழப்பத்திற்கு ஒரு விடையளிக்க வேண்டி கேட்டுக்கொண்டனர். வியாசர் கூற ஆரம்பிக்கிறார். நான் சொல்வதை கவனமாக கேளுங்கள். மானுட வாழ்வு என்பது விதி வழியே செல்வது. அந்த விதியையும் அவரவர் தங்கள் செயல்களினால் தாங்களேதான் எழுதி கொள்கிறார்கள். தாங்கள் செய்த தீமைகளுக்கான தண்டனையையும் நன்மைகளுக்கான பரிசினையும் அனுபவிக்கவே பிறவிகள் தொடர்கின்றன. அந்த வகையில் நீங்கள் எதன் காரணமாக பிறப்பெடுத்துள்ளீர்கள் என்பதை அறிந்து கொண்டால் குழப்பம் தீரும், தெளிவு பிறக்கும் என்றார். தொடர்ந்து முற்பிறப்பில் திரௌபதி யார், பாண்டவர்கள் ஐவராக பிறப்பெடுக்க காரணம் என்ன என்பதை விளக்குகிறார். வியாசர் கூறும் திரௌபதியின் முற்பிறப்பு பற்றிய கதையை தெரிந்து கொள்ள தொடர்ந்து பதிவை கேளுங்கள். முற்பிறப்பில் திரௌபதி நளாயினி என்ற கற்புக்கரசி. அவளது கணவர் மௌத்கல்ய மகரிஷி.
அந்த ரிஷி கர்ம வினையின் காரணமாக தொழுநோய்க்கு ஆளாகி இருந்தார். ஆனாலும் நளாயினி அவருக்கு அன்புடன் பணிவிடை செய்து வந்தாள். குறிப்பாக கணவர் உண்ட இலையில் மனைவி உண்ணுவது கற்புடைய பெண்களின் செயல். நளாயினியும் அவ்வாறே செய்தாள். ஒரு நாள் அப்படி சாப்பிடும்போது ரிஷியின் அழுகிய சுண்டு விரல் இலையில் உதிர்ந்து விட்டது. அதை கண்ட நளாயினி கணவரின் நிலை கண்டு கண்ணீர் சிந்தினாள். அவளது பதி பக்தியை கண்ட மௌத்கல்ய மகரிஷி, நளாயினி, உன்னைப் போல ஒரு பெண்ணை எங்கு தேடினாலும் காண முடியாது. இந்த நோய் கர்ம வினையால் எனக்கு கிடைத்த தண்டனை. அதனால் இந்த நோயை அனுபவித்து தீர்க்கவே நான் விரும்புகிறேன். அதே சமயம் உன்னை மகிழ்விக்கவும் விரும்புகிறேன். உனக்கு விருப்பமான வரத்தை கேள் என்றார். அதற்கு நளாயினி, சுவாமி, பஞ்சபூதங்களின் சேர்க்கையே இந்த உடல். அதனால் பஞ்சபூதங்களினால் ஆன இந்த உடம்பின் பஞ்சபாகங்களுக்கும் நான் பத்தினியாய் இருந்து சேவை செய்யவும் சுகமளிக்கவும் விரும்புகிறேன் என்றாள். மௌத்கல்யரும் வரமளித்தார். அதன்படி அவர் மரமானால் அவள் அதில் படரும் கொடியானாள். அவர் மலையானாள், அவள் அதில் ஓடும் அருவியானாள். இப்படி பற்பல பஞ்சபூதங்களின் வடிவில் வாழ்க்கை இன்பமாக கழிந்தது. சிறிது காலம் சென்றதும் மௌத்கல்யருக்கு இன்பத்தில் நாட்டம் குறைந்தது, சலிப்பு வந்தது. ஆனால் நளாயினிக்கோ இன்பமே பெரிதாக தோன்றியது. வாழ்க்கையை அனுபவிக்கும் ஆவல் மீதம் இருந்தது. ஒரு கட்டத்தில் மௌத்கல்யர், நளாயினி, நான் தவ வாழ்க்கையை தொடர வேண்டும். நீயும் சிவனை குறித்து தவம் செய்வாயாக. அந்த தவத்தின் விளைவாக நீ நெருப்பில் மறு பிறப்பெடுக்கும் காலம் வரும். அப்போது ஐம்பூதங்களின் சேர்க்கைகளின் பிரதிநிதிகளாக ஐவர் உன்னை அடைவார்கள் என்று கூறிவிட்டு தனது தவ வாழ்க்கையை தொடர அவளை விட்டு பிரிந்துவிட்டார். கணவர் சொற்படி தவம் செய்தாள் நளாயினி. சிவபெருமான் அவள் முன்னால் தோன்றினார். வேண்டும் வரம் கேள் என்றார். சிவனை நேரில் கண்ட நளாயினி பரவசத்துடன் தன் நிலை மறந்து பதிம் தேகி பதிம் தேகி பதிம் தேகி என்று ஐந்து முறை கேட்டுவிட்டாள். அப்படியே ஆகட்டும், உனக்கு ஐந்து கணவன்மார்கள் அமைவார்கள் என்றார் சிவபெருமான். அப்போதுதான் தான் கேட்ட வரத்தின் அர்த்தம் புரிந்தது நளாயினிக்கு. சுவாமி, ஒரு பெண் ஐவருக்கு எப்படி பத்தினியாக முடியும் என்று வருத்தத்துடன் கேட்டாள். சிவனோ, நளாயினி, நீ ஒருவனை மனதில் நினைத்து கொண்டு ஐந்து முறை கேட்டதால் ஐந்து கணவர்கள் என்ற வரசித்தி உண்டானது. கவலை வேண்டாம், இது என்னால் அளிக்கப்பட்ட வரம். ஆகவே உனக்கு அவப்பெயர் ஏதும் வராது என்றார்.
ஐயனே, அப்படியாயின் நான் ஐவருக்கும் கன்னியாகி அவர்களுடன் கூடி வாழ வேண்டும் என்று வரம் கேட்டாள் நளாயினி. அப்படியே ஆகட்டும் என்றார் சிவபெருமான். சிவனிடம் வரம் பெற்ற அந்த நளாயினியே இப்பொழுது திரௌபதி. மௌத்கல்ய மகரிஷியின் கூற்றுப்படி நீங்கள் ஐவரும் பஞ்சபூதங்களின் சேர்க்கையால் ஆன ஐந்து பிரதிநிதிகள். உருவத்தால் வேறுபட்டாலும் ஐவரும் ஒருவரே. மற்றும் திரௌபதியை உலகப் பெண்டிரோடு பொருத்தி பார்க்க தேவையில்லை. தீயில் பிறந்த இவளை எவராலும் களங்கப்படுத்த முடியாது என்று விளக்கமளித்தார் வியாச முனிவர். அவரது வார்த்தைகளை கேட்ட பின்னர் அனைவரும் தெளிவு பெற்றனர். பாண்டவர்களும் மன அமைதி பெற்றனர். இந்த விஷயம் பாஞ்சால தேசம் முழுவதும் பரவியது. பாஞ்சாலி நளாயினியின் மறுபிறப்பு என்பதை அறிந்த மக்கள் அவளை கொண்டாடினர், போற்றினர். பிறவிகளின் தொடர்பை விளக்கிற மாதிரி அமைஞ்ச இந்த புராண கதைகள் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல பதிவோட மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ள Sumathi mami stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. Okay, thank you.